அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் கார்த்திகை தீப தினத்தன்று எத்தனை விளக்குகளை ஏற்றி வைத்தால் நல்லது அப்படிங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பொதுவாகவே சொல்றது என்னன்னா, கோயிலுக்கு எப்பவெல்லாம் நம்ம தரிசனத்திற்காக போறோமோ அப்போல்லாம் வந்து விளக்கேற்ற சொல்லி நம்மளுடைய ஞான நூல்கள் வந்து அறிவுறுத்தி சொல்லி இருக்கு. இது வந்து நம்மளுடைய பாவங்களை போக்கி புண்ணியங்களை பெற்றுத்தரும் வகையில அமையும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாகவே தீபம் ஏற்றுவதே புண்ணியம். அதிலும் எத்தனை வகை தீபங்களை ஏற்றி வழிபடுகிறோமோ அதற்கு தகுந்த பலன்களும் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. உதாரணமா இப்போ ஒரு தீபம் அல்லது இரண்டு தீபம் ஏற்றி வழிபடுறோம் அப்படின்னா மனதுல வந்து அமைதி நிலவும் அப்படின்னும் குழப்பங்கள் இருக்கிறதையெல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதே ஒன்பது தீபங்கள் ஏற்றி வழிபடுறதன் மூலமா நவகிரக தோஷங்கள் அனைத்தும் விலகி தீய சக்திகள்ல இருந்து பாதுகாப்பு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பனிரெண்டு தீபங்கள் ஏற்றி வழிபடும் பொழுது ஜென்ம ராசியில இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்துமே நீங்கும் அப்படின்னும் எதிரிகள் நம்மை விட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. பதினெட்டு தீபங்கள் ஏற்றி வழிபடும் பொழுது இல்லத்துல சர்வ சக்தியும் குடிகொள்ளும், தனம் தானியம் செல்வம் அனைத்துமே பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இருபத்தி ஏழு தீபங்களை ஏற்றி வழிபடும் பொழுது நட்சத்திர தோஷங்கள் வந்து அனைத்துமே விலகி செல்லும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாற்பத்தி எட்டு தீபங்கள் ஏற்றும் பொழுது தொழில் வளர்ந்து மனபயம் நீங்கும் அப்படின்னும், நூற்றி எட்டு தீபங்களை ஏற்றி வழிபடும் பொழுது நினைத்த காரியம் அனைத்துமே நடந்தேறும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு நம்மால எவ்வளவு தீபங்களை ஏற்ற முடியுமோ அவ்வளவு தீபங்களையும் நம்ம வாசல்ல, வீடுகளில் இருக்கக்கூடிய அறைகள்ல, சுவாமி படத்துக்கு முன்னாடி, நம்ம வீட்டை சுற்றி அப்படின்னு நிறைய தீபங்களை ஏற்றலாம். இதன் மூலம் நமக்கு இறைவனின் அருள் பூரணமாக கிடைக்கும், சுற்றுச்சூழலும் சிறப்பாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.